திருப்புவனத்தை சேர்ந்த மடப்புரம் கோயில் கால காவலாளி அஜித்குமார் கொலை வழக்குல அந்த நகை திருட்டு கேஸ்ல வந்து காவலாளியை வந்து தனிப்படை போலீசார்கள் வந்து அடிச்சு கொன்றிருக்காங்க. இந்த புகாரை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நிகிதா. அவங்களுடைய ஒன்பதரை சவரன் நகையை வந்து காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க புகார் கொடுத்திருந்தாங்க. இதனால வந்து கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. அது மூணு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த டைம்ல சிபிஐ விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணையில நிகிதாவையும் கூப்பிட்டு அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு வெளியே வரும்போது பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உள்ளதான் கேள்வி கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னா நீங்களும் மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது மேல அழுறது கண்ணீர் கூட எங்கள்கிட்ட இல்ல அப்படிங்கிற மாதிரி நிகிதா சொல்றாங்க. வெளியே எங்கேயுமே போக முடிய மாட்டேங்குது, ஒரு கடையில போய் காய்கறி வாங்க முடிய மாட்டேங்குது, கிராசரிஸ் வாங்க போக முடிய மாட்டேங்குது, ஒரு பெட்ரோல் போட கூட போக முடிய மாட்டேங்குது. யாரை பார்த்தாலும் வந்து ரொம்ப வந்து இது பண்றாங்க எங்களை. காலேஜுக்கு போயாச்சுன்னா எனக்கு வந்து எகேன்ஸ்டா இருக்கக்கூடிய நிறைய கொலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் இது பண்றாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நாங்க என்ன பண்ண புகார் மட்டும்தான் நான் கொடுத்தேன், மத்தபடி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நானும் வந்து டிவி சேனல்ஸை பார்த்தா நானும் தெரிஞ்சுக்கிறேன் ஒவ்வொரு விஷயம் நடந்ததை பார்த்து. ஆனா இதுல இந்த மீடியாக்கள் வந்து பயங்கரமா வந்து நீங்க ஒரு பக்கமாவே பார்த்து எழுதுறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிபிஐல என்ன மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்லிக்கல, என்னைக்கு அடுத்தது வந்து நாங்க சொல்லுவோம் அப்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிகிதா பேசுறத பார்த்தாச்சுன்னா வந்து நிறைய கமெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிக்கதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க வந்து நகையை எப்படி எங்க வச்சிருந்தீங்க, எப்படி இங்க வச்சிருந்தீங்க, அப்படி அந்த காருக்குள்ள ஏன் வச்சுட்டு அவர்கிட்ட சாவி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்டதா வந்து சிபிஐ கேட்டதா வந்து நமக்கு தகவல் வெளியா இருக்கு. இவங்க தப்பு பண்ணிருப்பாங்க, நிகிதா தான் இதுல வந்து தப்பு பண்ணிருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து புகார் கொடுத்தோம், மத்தபடி அந்த பையன் இறந்தது வந்து எங்களுக்கும் ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. அதுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, நீங்க அஜித் வீட்டுக்கு போய் பாத்தீங்கன்னா நாங்க என்ன போகல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இவங்க தப்பு பண்ணலன்னா ஏன் போய் பார்க்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு வராங்க. மக்களாகி நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.